Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy tamilachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செம்மையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாமே வந்து ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸ் தான். ஒரு சூப்பரான சாரீ வியர் பண்ணணும், silk saree wear பண்ணணும், அதுவும் ரொம்ப அழகாக எலிகண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கணும். அந்த silk saree எப்பயும் வந்து நம்ம வந்து வியர் பண்ணக்கூடிய ஸ்டைலில் அதே பட்டு அதே மாதிரி இல்லாமல் அதிலே ஒரு மாதிரி வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ஒரு செம்மையான சாரியாக வேணும் அப்படின்றவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். சூப்பர்வான ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது இந்த வீடியோவில். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்காக அஜ்மீரா ஃபேஷன் Surat லேருந்து வந்துட்டு இருக்கு. Surat தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வேற லெவல் மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷனில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. ஆனால் அஜ்மீரா ஃபேஷனோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இவங்ககிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை வீடியோவில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் தமிழ்லேயே பேசி உங்களுக்கு வேணுன்ற ஐட்டம்ஸை வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி தமிழில் பேசணும், இந்த மாதிரி எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா தமிழ் டெலிகாலர்ஸ் உங்களுக்காக அத்தனை ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அண்ட் இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அஜ்மீரா ஃபேஷன் வீடியோவோட பார்ட் 1 லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த புடவை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கலர் மேலே போட்டு அப்படி பண்ணுறது கிடையாது. பாருங்கள், பின்னாடி எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த தாமரை மாதிரி இருக்கிறது, அந்த பூ எல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த சாரீ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் பாடி சைடில் வருது பல்லு. அதுவும் இல்லாமல் ஃபுல் டிசைன்ஸுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க, இல்லை ஒர்க் பண்ணலாமா வேணாமான்னு இருக்கிறவங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கவங்க, இந்த சாரீ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல பெரிய பார்டர் வச்சுருக்கும். ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றத. ஸோ இந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3000 ரூபா 3500 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும்.
சார், உங்களோட பிஸியான டைமில் எங்களோட சேனலுக்கு interview கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you so much.
இவர் தான் அஜய், அஜ்மீரா ஃபேஷனோட ஓனர். சார், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் சார் நம்ம?
இன்றைக்கி வந்து silk saree collections நம்ம பார்க்க போகிறோம். பெங்களூரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா silk சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. சம்பல்பூரில் பார்த்திங்கன்னா சம்பல்பூரி சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. மகாராஷ்டிராவில் பார்த்திங்கன்னா எத்னிக் சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இந்த silk sarees collections தான் உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறேன். ஸோ தொழில் பண்ணுறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Surat தில் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து டெவலப் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். எவ்வளோ sarees வந்திருக்கு பார்த்துருக்கீங்களா? அது எல்லாமே ஹேண்ட்லூம்லேயே உங்களுக்கு தயாரிக்கப்பட்டது. ஒவ்வொரு மிஷினரிஸும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 30 sarees 40 sarees சாலிடாக அப்படியே ஒரே டைம்லேயே நம்ம தயாரிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு Surat தில் நாங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறையா வாங்கி பண்ணணுன்றதுக்காக நாங்கள் மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஹேண்ட்லூம் sarees வந்து Surat தில் எப்போவுமே ஃபேமஸ் தான். ஸோ நிறைய பல்காக நாங்கள் வந்து தயாரிச்சிருவோம். 30-40 sarees ஒரே டைமில் வர மாதிரி மிஷினரிஸும் இருக்குது.
சார், இந்த சாரீ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த silk saree டிமாண்டாக இருக்குமா சார்? தேவைப்படுமா உங்களுக்குலாம்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது silk sarees பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. எந்த ஏரியாவில் போனீங்கனாலும் இந்த silk sareesக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. ஒரு ரிச் லுக் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரியே நீங்கள் ஹேண்ட்லூம் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட ரீசனபிளான ப்ரைஸில் பாருங்கள், 8 புடவைகள் இருக்குது. இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ். பார்க்கும்போதே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ரியலாக ஒரு சாரியை எடுத்து காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த silk sarees எல்லாமே வந்து பாருங்கள், இது மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரான ஒரு கார்ஜியஸான ஒரு சாரீ அப்படின்னே சொல்லலாம். இது வந்து எந்த விதமான ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த ஒர்க் எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்லூம்லேயே, அதாவது கையாலேயே உங்களுக்கு நெசவு பண்ணது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி புடவைகள் தான் வந்து வெளியே போய் வாங்கினீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் நம்ம இங்கே தயார் பண்ணி கொடுக்கறதுனால ரீசனபிள் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் நம்ம. இது பல்லு, இந்த கீழே இருக்கிற பார்டர் பாருங்கள், எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றது பாருங்கள். கீழே அந்த சிண்டு போட்டு கொடுத்துருக்கிறது கூட பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பட்டு புடவைகளில் தான் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி லுக்கில் இருக்கிறதுக்காக நம்ம இதிலேயே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப குறைவான ப்ரைஸில் நீங்கள் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியலாகவும் இருக்கும். பின்னாடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலைப்பாடுகள்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியும். ஸோ எல்லாமே ஹேண்ட்லூம், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறாம வீவிங் பண்ணாலும் உங்களுக்கு சாஃப்டாக தான் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு சாஃப்டாக தான் உங்களுக்கு இருக்கும். இந்த கேட்லாகில் இருக்கிற சாரீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து இந்த கேட்லாகில் இருக்கிற வெரைட்டி சாரீஸும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்னு சொல்லலாம். இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. அந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வச்சு, இது வந்து பல்லு சைடு, உங்களுக்கு பாடி சைடில் இது ஃபுல்லாக வரும். அந்த சைடில் பார்டர் கூட பார்த்திங்கன்னா இது வந்து குட்டி பல்லு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முந்தானை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம டிசைன்ஸ், இது ஒரு கைண்ட் ஆஃப் டிசைன் வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா கீழே பட்டு புடவையில் இருக்க மாதிரி முடிச்சு போட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் ஃபுல்லாகவே பாருங்கள், சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். இது பாருங்கள், இது வந்து ப்ளவுஸும் உங்களுக்கு அட்டாச்சோடய வந்துடும். ஸோ கீழே என்கொயரி நம்பர் இருக்குது, நீங்கள் தாராளமாக கால் பண்ணி எல்லாமே நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஸோ அடுத்து இந்த கேட்லாகில் இருக்கிற sarees தான் நீங்கள் லைவாகவே பார்த்துட்ருக்கீங்க. அதுதான் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியும் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதில் இருக்கிற இந்த sarees எல்லாமே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஏதாவது டவுட் அப்படின்னா WhatsApp நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். என்ன ப்ரைஸு அப்படின்றத நம்ம வந்து பேசிக்கலாம். ஸோ இந்த இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலெக்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு silk சாரீஸும் கிடைக்கும். ஆமாம், உங்களுக்கு பாருங்கள், இந்த எல்லோ கலர் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா சாரீஸுமே நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது இங்கே வச்சுருக்கோம், யூனிட் வச்சுருக்கோம். ஸோ எல்லாம் ஹேண்ட்லூமும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே கையிலேயே தயாரிக்கிறது. ஸோ மிஷினரிஸும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ ஒவ்வொன்றும் ரீசனபிளான ப்ரைஸில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான். தொழில் பண்ணுறதுக்கு ரீசனபிளான ஒரு ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்றது தான். பாருங்கள், அப்படியே கோல்டன் கலரில் இந்த ஒரு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். எல்லா சாரீக்கும் உங்களுக்கு ப்ளவுஸும் அட்டாச்சோடய உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வாங்கிட்டு இந்த WhatsAppல் நீங்கள் கால் இது பண்ணி எப்படி வாங்கணும் என்னன்ற டீட்டெயில் எங்கள் ஆளுங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வாங்கி சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா லம்பாக நீங்கள் வாங்கி சேல்ஸும் பண்ணிக்கலாம். தாராளமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு நம்ம அஜ்மீரா ஃபேஷனே இருக்குது. ஸோ இதுவும் ப்ளவுஸ் பீஸ் தான். ஸோ இன்னொரு இந்த பீஸ் பார்த்துக்கிட்டிங்கனாலும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு சாரீஸுமே அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்மக்கிட்ட ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கிது. பாருங்கள், இதுதான் உங்களுக்கு வந்து ஒப்பா என்ன ஒரு பிரம்மாண்டன்றது பாருங்களேன். உங்களுக்கு ஹேண்ட்லூமில் ஒர்க் பண்ணி கையால் ஒர்க் பண்ணுறது. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லு ஃபுல் பாடியில் உங்களுக்கு இந்த இது இருக்கும். சைடில் பார்டர் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸ் அந்த கலர்ஸு எல்லாமே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றத. அது கூடவே உங்களுக்கு அட்டாச்சு ப்ளவுஸும் வந்துடுது. இது வந்து ஒரு டிசைனில் இருக்கும். ஸோ இது ப்ளவுஸ் பீஸு, அது பாடியில் இருக்கிற பீஸ். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹேண்ட்லூமில் பண்ணி நம்ம கொடுக்குறது, வீவிங் மிஷின் போட்டு நம்ம பண்ணுறோம். ஸோ ஒரே டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 sarees தயாரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. அதேமாதிரி சாஃப்டாகவும் உங்களுக்கு இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். பாடியில் டச் பண்ணும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பாருங்கள், இந்த கேட்லாகில் இப்போ நீங்கள் பார்த்தது அப்படியே நான் அந்த கேட்லாகில் இருக்கிறது தான். ஸோ இதில் மட்டுமே உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 கலர்ஸில் இந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு வருது. இந்த சாரீ பாருங்கள், அடுத்த பீஸ் வந்தாச்சு. இந்த சாரியும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பல்லு, குட்டி பல்லு வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. டிசைன்ஸ் கல்யாணத்துக்கு நீங்கள் தாராளமாக வேர் பண்ணிட்டு போகலாம். பொண்ணு அவங்களே வந்து தாராளமாக கட்டலாம். கல்யாண பொண்ணு கட்டுற அளவுக்கு உங்களுக்கு வேலைப்பாடுகளும் இருக்கும். நல்ல டிசைன்ஸ்லேயும் உங்களுக்கு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றது. ஸோ இது வந்து உங்களுக்கு பாடியில் முந்தானை வரும். இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு பாடி சைடில் வரும். அவ்வளோ அழகாக இருக்குங்க. எந்த ஸ்கின் டோனில் இருக்கவங்க போட்டாலும் வேர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நல்ல வேலைப்பாடுகளோடு உங்களுக்கு இந்த sarees எல்லாமே வருது. இது கூடயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸு, இந்த இது எல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டு எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹேண்ட்லூம்லேயே பண்ணுறது. ஸோ அப்போ எவ்வளோ வேலைகள் இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி இது வந்து ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு இதுலேயே அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. கோல்டன் கலரில் இருக்கிற இந்த ப்ளவுஸ் பீஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா silk sarees அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேரும் வச்சுருப்பாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே என்கொயரி நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். இந்த கேட்டலாக் பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்த இப்போ அந்த பார்த்ததுலேயே உங்களுக்கு வந்து கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிது. க்ரீன், ஆரஞ்சாக இருக்கட்டும், வைலட் கலர், ரெட் வித் பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அடுத்த பீஸ் பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீன் கலரில், இதுலேயும் வந்து நிறைய வேலைப்பாடுகள் உங்களுக்கு பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பயங்கர டிமாண்டு, பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்க. எல்லாருமே வந்து இது லைக் பண்ணி வாங்குறாங்க. இது வந்து நல்ல பெரிய பார்டர் வச்சு உங்களுக்கு இருக்குது. சைடில் பல்லுக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ் பாடியில் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு லுக்கில் கிடைக்கும். சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ரொம்ப வெயிட்டாக இருக்குமோ அப்படின்றதுல கிடையவே கிடையாது. நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் ஒரு 8 hours 9 hours நீங்கள் வேர் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாடியில் வந்து வெயிட்டாக இருக்கிறதோ சிரமமாக இருக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு ஃபீல் ஆகாது. இது உங்களுக்கு அட்டாச்சு ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு எல்லா சாரீஸ்லையுமே உங்களுக்கு அட்டாச்சோடு வந்துடும். அதையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இதோட கேட்லாகும் நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்த சாரியோட சேம் சாரீ இந்த பிக்சரில் இருக்கிறது தான் நீங்கள் பார்த்தது. அதில் வந்து வெரைட்டி கலெக்ஷன்ஸு கலர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 2 3 4 5 கலர், ஆரஞ்சு ரெட்டுன்னு உங்களுக்கு 5 கலரில் உங்களுக்கு வருது. ஸோ இதுவும் வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். இது ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த புடவை இது வந்து உங்களுக்கு வந்து silk பல்லுவோடு உங்களுக்கு வரும். இது silk பல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் நிறையா பார்க்கணும், கேட்லாக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. தாராளமாக நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கைட் பண்ணுவோம். இது உங்களுக்கு பாடி சைடில் வந்துடும். கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டரில் அந்த இதுவும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வரும். ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு தனியாக அதுலேயும் வந்துடும். ஸோ ஹேண்ட்லூமில் silk சாரீஸில் இந்த மாதிரி வந்து எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் ஜாக்கெட் பீஸும் கொடுத்துருப்பாங்க, ப்ளவுஸ் பீஸஸும். அந்த பட்டி கூட பாருங்கள் கீழே. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் ஓப்பன் பண்ணி காமிச்சோடத கேட்லாக் நீங்கள் பாருங்கள். ஸோ இதில் இருக்கிற மாதிரியே தான் எக்ஸ்ட்ரா அப்படியே உங்களுக்கு இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு வெரைட்டி கலர்ஸு எல்லாமே இருக்குது பாருங்கள். மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 3 6 7 8 சாரீஸ் உங்களுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் இருக்குது. அடுத்த பீஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது பாருங்கள், இது வாவ், வெரி நைஸுங்க. இந்த சாரீஸும் ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நல்ல வேலைப்பாடுகளோடு உங்களுக்கு இருக்கும். சாஃப்டாக இருக்குது, நல்ல மெட்டீரியல்லையும் இருக்கும். அதே மாதிரி உள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இது வந்து உங்களுக்கு கீழே பார்டரு, அதே மாதிரி இது பல்லு சைடில் இது வந்துடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து மேலே கலர் அப்படியே இது பண்ணி போடுறது கிடையவே கிடையாது. ஸோ இது ஒவ்வொன்றுமே ஹேண்ட்லூமில் உங்களுக்கு தயாரிக்கிறது. பாருங்கள், பின்னாடி வந்து எம்ப்ராய்டரியில் அந்த இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ ஒவ்வொன்றுக்குமே டைம் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால் ப்ரைஸ் ஆனால் ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். ஸோ இது ஃபுல்லாக பாடி அப்படியே நீங்கள் வந்துடும். கீழே பார்டர் கூட பாருங்கள், பெரிய பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு, அது கூடவே அட்டாச்சோடு வந்துடும் ப்ளவுஸ் பீசஸும். ஸோ அதுவும் ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கலரில் பிங்க் கலர் ப்ளவுஸு. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே எப்படி கேட்லாக் வேணும் இல்லை மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா WhatsApp number கீழே கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வந்து தாராளமாக Call பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு இருக்குது, எந்த ப்ரைஸு எப்படி எப்படி கைட் பண்ணுவாங்க எல்லாமே உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ இப்போ வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க.
சார், பார்க்குற வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள், அதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை பண்ணிகிட்டு இருக்க ஜாபை கண்டினியூ பண்ணலாமா, இதனால ஏதாவது ப்ராஃபிட் இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் கைட் பண்ணுங்களேன்.
அதுதான் சொல்ல வந்தேன். பிஸ்னஸ் அப்படின்றது எல்லாருமே பயந்துக்கிறாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற டவுட்டோடையே இருப்பாங்க. வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகலாம், தாராளமாக அவங்க போகலாம். பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களும் பிஸ்னஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு சேஃபர் ஜோனில் சேஃப் சைடில் நீங்கள் வந்து கம்மியான காசு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் நிறைய ப்ராஃபிட்டும் எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால நான் என்ன சொல்லுவேன்னா பிஸ்னஸ் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் சும்மா இருப்பாங்க, அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் பார்த்துக்கலாம். சும்மா இருப்பாங்க இன் சென்ஸ் லைக் சமையல் வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு டைம் இருக்கும், ஒரு சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணணுன்னு தோணும். அந்த மாதிரி டைமில் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரியே பெருசு பெருசாக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய லெவலில் ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன லெவலில் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தாராளமாக அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ பிஸ்னஸ் வந்து எனக்கு எப்போவுமே சேஃபர் ஜோன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அது வேலைக்கு போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அது கூடவே ஸ்மால் பிஸ்னஸாகவும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சேஃபர் சைடில் நீங்கள் இருந்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு அழியிற பொருளும் கிடையவே கிடையாது. ஸோ இன்றைக்கி டிசைன் நாளைக்கு கண்டிப்பாக திருப்பி புது டிசைனாக இருக்கும். நாளைக்கு இருக்கிற டிசைன் திருப்பி புது டிசைனாக தான் மாறிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுல இந்த மாதிரி சேஃப் பிஸ்னஸ் பண்ணுறது எப்போவுமே நல்ல விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். கிட்ஸ் வேராக இருக்கட்டும், சாரீஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுன்ற மோட்டிவ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றது தான் நாங்கள் இந்த வீடியோஸ்லாம் போடுறோம். ஸோ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் எங்ககிட்ட வந்து இந்த sarees வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுங்கள். இந்த பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள்.
சார், உங்கள் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sir.
Thank you so much.